தமிழகத்தில் முதல் முறையாக ரோந்து பணியில் ஈடுபடும் காவல்துறையின் செல்போனுக்கு பொதுமக்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளும் விதமாக கியூஆர் கோடு வசதியினை கோவை மாநகர காவல்துறையினர் அறிமுகப்படுத்தியுள்ளனர். கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் கோவை மாநகர பகுதியில் ரோந்து பணிக்கு ஈடுபடும் காவலர்களுக்கு செல்போன்கள் மற்றும் தொலைபேசி எண்கள் வழங்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் காவலர்களுக்கு செல்போன் மற்றும் சிம் கார்டுகளை வழங்கி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், கோவை மாநகரத்தில் கடந்த ஜனவரியில் இருந்து ரோந்து காவலர்கள் மூன்று முறைகளில் சுழற்சி முறையில் பணியாற்றும் வகையில் நடவடிக்கைகளை மேற்கொண்டோம். இந்த நிலையில் தற்பொழுது கூடுதலாக பத்தொன்பது பீட்டுகள் இணைக்கப்பெற்று மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு பீட் காவலர்கள் சுழற்சி முறையில் ஈடுபடுத்த பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் தற்போது அவர்களுக்கு பிரத்யேக தொலைபேசி எண்ணும் ஸ்மார்ட் போனும் வழங்கப்பட்டுள்ளது. அவசர நேரங்களில் பொதுமக்கள் நூறு என்ற எண்ணிற்கு அழைத்து புகார் தெரிவிக்கும் பட்சத்தில் மாநில கட்டுப்பாட்டு அறைக்கு செல்லும். அங்கிருந்து உடனடியாக அது எந்த பகுதியில் வருகின்றது என்பதை சரிபார்த்து உடனடியாக அந்த பகுதியில் இரவு நேரத்தில் அல்லது சுழற்சி முறையில் பணியில் ஈடுபட்டிருக்கும் காவலர்களின் தொலைபேசி எண்ணிற்கு இணைப்பு மாற்றப்படும். அதனைத் தொடர்ந்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து அப்பகுதி மக்களுக்கு என்ன தேவையோ அதனை செய்து கொடுப்பார்கள். இதற்காக பிரத்யேக வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் அனைவருக்கும் கியூஆர் கோடு மூலம் ஸ்கேன் செய்து தங்கள் பகுதியில் உள்ள ரோந்து பீட் பார்க்கும் காவலர்களின் எண்களை அறிந்து வைத்துக் கொள்ளலாம். மேலும் நாங்களும் இது குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த உள்ளோம். இதனால் பொதுமக்கள் உடனடியாக காவலர்களை அணுகலாம் என்றார். மேலும் கோவை மாநகர பகுதிகளில் வருடத்திற்கு கூடுதலாக ஒரு லட்சம் வாகனங்கள் வருகின்றன. இதனால் போக்குவரத்தில் நெரிசல் என்பது அதிகரித்துதான் வருகிறது. இருந்தபோதும் எங்களால் முடிந்த அளவிற்கு போக்குவரத்து நெரிசலை சீர் செய்யும் பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம். குறிப்பாக மேட்டுப்பாளையம் சாலையில் சாய்பாபா காலனி அருகே கட்டப்பட்டு வரும் மேம்பால பணிகள் முடிவு பெற்றால் அந்த பகுதியில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசல் குறைந்துவிடும். அதேபோல மாநகரின் பல்வேறு பகுதிகளிலும் இந்த போக்குவரத்து நெரிசலை சீர் செய்வதற்காக பல்வேறு பணிகளையும் நாங்கள் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றோம் என்றார். விநாயகர் சதுர்த்தியை பொறுத்தவரை பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக குனியமுத்தூரில் ரூட் மார்ச் செய்திருந்தோம். மேலும் தற்பொழுது பிரச்சினைக்குரிய இடங்கள் அதேபோல வழிபாட்டு தலங்கள் போன்ற இடங்களில் எவ் எவ்வாறு பாதுகாப்பு பலப்படுத்த என்பது குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றோம். குறிப்பாக கடந்த காலங்களை பொறுத்தவரை விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்களுக்கு அதிவிரைவு படை மற்றும் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் போன்ற படைகள் வரும். அதேபோல இந்த ஆண்டும் அதிவிரைவு படை மற்றும் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் நான்கு பட்டாளயங்கள் வரவுள்ளது. கடந்த ஆண்டு எழுநூறுக்கும் மேற்பட்ட சிலைகள் வைக்க அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டும் அதே அளவிற்கு அனுமதி அளிக்கப்படும். இருந்தபோதும் குறைக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். மொத்தம் மாநகரை பொறுத்தவரை ஆயிரத்தி எட்நூறு காவலர்கள் விநாயகர் சதுர்த்திக்காக பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கோவை மாநகர பகுதிகளில் இரண்டாயிரம் இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த கோவை மாநகராட்சியிடம் இணைந்து நடவடிக்கை எடுத்துள்ளோம். அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது.
ஃபைபர் ஆப்டிக் கேபிள்கள் மூலம் இதனை இணைக்க உள்ளோம். மேலும் பொதுமக்கள் மற்றும் தனியார் பங்களிப்புடன் ஏற்கனவே பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்களையும் சிசிடிவி கேமராவையும் ஒருங்கிணைத்து மாநகர காவல் கட்டுப்பாட்டு அறையிலிருந்து கண்காணிக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் எங்கேயும் கேபிள்கள் துண்டிப்பு அல்லது வேண்டுமென்றே துண்டிப்பு போன்ற சம்பவங்கள் ஈடுபட்டால் உடனடியாக அதனை சீர் செய்யும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். மேலும் அவர் கூறுகையில், இதுபோன்ற ரோந்து காவலர்களுக்கு செல்போன்கள் கொடுக்கப்படும் பட்சத்தில் கூடுதல் பணி சுமை மற்றும் பேச்சுக்கே இடமில்லை. சுழற்சி முறையில்தான் பணியாற்றுகின்றனர். மேலும் வயதானவர்களுக்கு விடுமுறையும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல சுழற்சி முறையில் பணியாற்றும் பட்சத்தில் வேலைப்பளு என்பது இருக்காது என்றார்.
சிஸ்டமாக இருக்குது. அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம லோக்கலி ஒவ்வொரு நம்பர் கொடுத்ததுனால அந்த ஏரியா ஸ்பெசிஃபிக் ஏதாவது இன்ஃபர்மேஷன், ஏரியா ஸ்பெசிஃபிக் இஷ்யூஸ்னால் இந்த லோக்கல் நம்பர்ஸை வந்து அவங்க காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் பண்ணி அந்த பீட் ஆஃபீஸர்ஸ் வந்து ஷிஃப்ட் மாறி போனால் கூட அந்த பீட்டுக்கு அந்த மொபைல் நம்பர் அப்படியே அஹ், இருக்கும். ஸோ அதில் முக்கிய தகவல்கள்லாம் அஹ், பதிஞ்சு வச்சுருக்கோம். ஸோ பொதுமக்கள் வந்து அந்தந்த ஏரியா எந்தெந்த பீட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்கிறதுக்கு ஒரு பெரிய லிஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணால் அந்த லிஸ்ட் வந்து பொதுமக்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஹண்ட்ரடுக்கு சப்போஸ் பிஸியாக இருக்குது அப்படின்னா டேரெக்டாக இந்த பீட் ஆஃபீஸர்ஸ்க்கு அவங்க அந்த நம்பரில் கூப்பிடலாம். அந்த நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்கன்னா அந்த நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.
விநாயகர் சதுர்த்தி பாதுகாப்புல எப்படி?
இப்போ இந்த
விநாயகர் சதுர்த்தி எப்போதும் போல எல்லா இடமும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. ஆஹ் குனியமுத்தூரில் நேற்றுக்கு வந்து ரூட் மார்ச் பண்ணியிருக்கோம். Sensitive places, நான் சென்சிட்டிவ் பிளேசஸ், வழிபாட்டு தலங்கள், அந்த மாதிரி முக்கியமான இடங்கள்லாம் பிக்கெட்ஸ் போஸ்ட் பண்ணப்படும். ஸோ ஒன்றாம் நாள், மூணாம் நாள், அஞ்சாம் நாள் நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஊர்வலங்களுக்கு ஆர்ஏஎஃப்பும் லாஸ்ட் டைம் யூஸ் பண்ண மாதிரி ஆர்ஏஎஃப்பும் யூஸ் பண்ணப்படும். அது போக எக்ஸ்ட்ரா நாலு டிஎஸ்பி கம்பெனிஸ் வருது. ஸோ எல்லா இடங்கள்லையும் வந்து பாதுகாப்பு பலப்படுத்தப்படும்.
மொத்தம் எத்தனை சிலைகள், எவ்வளோ பாதுகாப்பு?
எழுநூற்றி பன்னெண்டு சிலைகள் லாஸ்ட் இயர் கொடுத்தது. இன்னும் இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கு. இன்னும் பெட்டிஷன்ஸு அதை அதை ஃபைனலைஸ் பண்ணாதான் மொத்த சிலைகள் எவ்வளோன்னு தெரியும். லாஸ்ட் இயருக்கு ஈக்குவலாக தான் இந்த வருஷமும் சிலைகள் இருக்கு.
பாதுகாப்பு மொத்த பொறுப்பு மொத்த பொறுப்பு.
ஆயிரத்தி எட்நூறு பா காவலர்கள் பாதுகாப்பு இருக்காங்க.
இப்போ ஒரு சில பகுதிகளில் இன்னும் டிராஃபிக் அதிகமாக தான் இருக்குது சார் கோவையில்.
பதட்டமான பகுதி தான் இருக்காங்க சார்.
அதை எப்படி நம்ம மானிட்டர்?
வெஹிக்கிள் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் வெஹிக்கிள் வந்து சாலைகளில் வந்து எக்ஸ்ட்ரா வருது. ஸோ அதனால நம்ம வெஹிக்கிளோட கேரிங் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்குது. ஐ மீன் ரோடோட கேரிங் கெப்பாசிட்டி. அப்படி இருக்கிற பட்சத்தில் இருக்கிற சிஸ்டத்தை வந்து எவ்வளோ தூரத்துக்கு நம்ம மேக்ஸிமம் யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்கோம். லைக் ரவுண்ட் அபவுட்ஸு, you turns, அது மாதிரி வந்து சிங்கிள் வே, ஒன் வேலாம் நிறைய பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதில் தான் நம்ம வந்து கொஞ்சம் டிராஃபிக்கை மேம்படுத்த முடியும். எஸ்பெஷலி மேட்டுப்பாளையம் ரோடு நமக்கு அந்த சாய்பாபா காலனி பிரிட்ஜு ஒர்க் ஆச்சுன்னா, ஒர்க் கம்ப்ளீட் ஆச்சுன்னா கொஞ்சம் டிராஃபிக் அங்கே கம்மியாக வாய்ப்பு இருக்கு.
இப்ப இந்த பப்ளிக் தெரிஞ்சதுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல இது வைப்பீங்களா சார்?
எல்லா இடத்துலையும் முக்கியமான இடத்துல போலீஸ் ஸ்டேஷனில் எல்லா இடத்துலையும் இந்த கியூஆர் கோடு வந்து வச்சுப்போம். அதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஏரியாவுக்கு எந்தெந்த ஃபோன் நம்பருங்கிறது இருக்கும். பப்ளிக் வந்து ஏதாவது ஒரு அவசர தேவைன்னா அந்த ஃபோன் அந்த நம்பர் கூட ஃபோன் பண்ணிக்கலாம். இது ஒரு ஆல்டர்னேட்டிவ் சிஸ்டமாக தான் வச்சுருக்கோம். ப்ளஸ் இவங்களோட லொக்கேஷன் ஜிபிஎஸ் ட்ராக் ஆகிறதுனால இங்கே கண்ட்ரோல் ரூம் ரூம்லேருந்து அவங்க ஈஸியாக வந்து எல்லா நம்பரையும் எந்தெந்த இடத்துல இருக்காங்க, அந்த பாயிண்ட் ஆஃப் டைமு எது வந்து பக்கத்தில் எந்த நம்பர் ஒரு ஹண்ட்ரட் கால் அடித்தாங்கன்னா அதுக்கு பக்கத்தில் இருக்குங்கிற விஷயமும் வந்து கண்ட்ரோல் ரூமில் இருக்கிற ஆஃபீஸர்ஸ்க்கு தெரிய வரும். ஸோ காலை வந்து ஈஸியாக வந்து டெஸ்பேச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நீங்களும் பேசிக்கலாம்.
யாருன்னு பேசிக்கலாம்.
நீங்களும் எமர்ஜென்சி உங்கள்கிட்ட பேசுங்க.
புறநகர் பகுதியில் நேற்று போலீஸ் வந்து அந்த விடுதிகளை எல்லாம் அவங்க ஆய்வு பண்ணாங்க. அதே போல மாநகர் பகுதியில் பண்ணாங்க.
மாநகர் பணியில் லாஸ்ட் வீக் பண்ணோம். போத்தனூர், சுந்தராபுரம் அந்த ஏரியாவில் பண்ணியிருக்கோம். பண்ணி அங்கேயும் கஞ்சா வந்து கைப்பற்றப்பட்டது.
சார், இந்த இதில் வந்து இந்த இதில் வந்து எல்லா கால்ஸுமே பீட் ஆஃபீஸர்ஸ் அவங்க கிட்ட தான் போகும் இல்லைங்களா சார்? எந்த இருந்தாலும் ஏன்னா ஆல்ரெடி வந்து நெய்பர்ஹுட் போலீஸிங் அவரை நாங்கள் எல்லாத்தையும் பார்க்குறோம்.
வீட்டு பேட்ரோல் யார் பக்கத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு போகும். அதுக்கு எல்லாமே இந்த நம்பர்ஸ் யூஸ் ஆகும். இப்போ நே
இல்லை சார், இவங்களுக்கு வந்து ஒர்க் லோடு கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி ஒரு இது.
அது சிஸ்டமேட்டிக்காக நம்ம டைம் கொடுத்து தான் பார்த்துருக்கோம். நெய்பர்ஹுட் போலி போலீஸிங் டெய்லி போய் பார்க்கறது இல்லை, அது வாரத்தில் ஒரு நாள் தான் பார்ப்பாங்க. சீனியர் சிட்டிசன் வாரத்தில் ஒரு நாள் தான் பார்ப்பாங்க. ஸோ பீட்டு பேட்ரோல் ரெண்டு பேரில் யார் பக்கத்தில் இருக்காங்களோ அந்த ஹண்ட்ரட் காலில் வந்து நமக்கு கூகுள் லொக்கேஷனே வந்துடும், ஜிபிஎஸ் லொக்கேஷன் வந்துடும். அதுக்கு ஏற்றாப்புல யார் பக்கத்தில் இருக்காங்களோ அவங்க போய் பார்ப்பாங்க. மற்றபடி neighbourhood policing, senior citizen, vulnerable சில்ட்ரன்லாம் அது வந்து ரெகுலராக நடந்துட்டு இருக்கு. ஒர்க் பேர்டன் ஒன்றும் அவ்வளோ வித்தியாசமாக இல்லை.
சார், இந்த சிசிடிவி கேமரா பொருத்தும் பணிகள் எப்படி எந்த அளவுக்கு வந்திருக்கு? ஒரு சில இடங்கள்ல இந்த திருடர்கள் வந்து அந்த சிசிடிவி கேமராவோட அந்த கேபிள்கள்லாம் கட் பண்றது, இந்த செயல்களில் ஈடுபடுறத பார்த்துருக்கோம்.
C C C T V cameras around two thousand லொக்கேஷனில் நம்ம இப்போ மேப் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போது கார்பரேஷன்லேருந்து நமக்கு ஒரு ஸ்கீம் வருது, அது என்டையர் சிட்டியும் வந்து ஆப்டிக் ஃபைபர் கேபிளில் வந்து கனெக்ட் பண்ணுறது. ஸோ பப்ளிக்கோட கேமராஸு, அது போக போலீஸோட அட்வைஸில் பப்ளிக் போட்ட கேமராஸ், இது எல்லாத்தையுமே அந்த ஓஎஃப்சி கேபிள்லேயே பண்ணி பண்ணதுக்கப்புறம் இதில் க அதில் கனெக்ட் பண்ணி நம்ம கண்ட்ரோல் ரூமில் பார்க்குற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸ் இப்போ பண்ண போகிறோம். அதிலே நீங்கள் சொல்கிற ஏதாவது ஒரு கனெக்டிவிட்டி இஷ்யூ இருந்துச்சுன்னா அது அது டிஸ்டர்ப்ட் ஆச்சுன்னா அது கண்ட்ரோல் ரூமில் அதை மானிட்டர் பண்ணுற மாதிரி வைக்கிறோம், இமீடியட்டாக அட்டன் பண்ணுற மாதிரி.
வேகத்தை கண்காணிக்கிற கேமரா மூணு இடத்துல தான் இருக்கு. அதிகரிக்கிற
அதை இப்போ உயிர் அமைப்பு வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து இந்த அவினாசி பாலம் அது மாதிரி மற்ற ரோடு ஒர்க்ஸ் எல்லாம் நடக்கிறதுனால அதெல்லாம் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அதில் இப்போது ஒரு பன்னெண்டு கேமரா அதில் பழைய கேமராலேருந்து எடுத்து அதையும் இப்போ வந்து நம்ம சிட்டிக்கு எந்த இடத்துல என்ட்ரி ஆகிறோமோ அதில் வந்து பிளேஸ் பண்ண போகிறோம். ப்ளஸ் இந்த அவினாசி மேம்பாலத்துலேயும் வந்து நமக்கு வந்து சிக்னல் ப்ரொவிஷனும் கேமரா ப்ரொவிஷனும் இருக்குது. அதுலேயும் நம்ம வந்து extra A N P R cameras around hundred cameras நம்ம கேட்டிருக்கோம்.
சார், உக்கடம் மேம்பாலத்தில் நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே இந்த பொண்ணுங்க பசங்கெல்லாம் கிரிக்கெட்.
அந்த அதை வ- கொஞ்சம் கண்காணித்து அதுக்கு என்ன அட் ப்ராப்பர் அட்வைஸ் பண்ண சொல்லியிருக்கோம். நீங்கள் சொன்ன கருத்தை வந்து நம்ம திருப்பி ஃப்ளாஷ் பண்ணுறோம். பீட் ஆஃபீஸர்ஸ்க்கு எல்லாத்தையும் மானிட்டர். Thank you.